அதிமுக என்னைக்கோ வந்து அண்ணாயிசம் மாதிரி அமித்ஷாயிசம் போற்றும் அதிமுக ஆயாச்சு. அதுக்கப்புறம் அவங்க அண்ணா பற்றி பேச என்ன இருக்கு? ஒன்றுமே இல்லை.
Gst இது வந்து சீர்திருத்தம் என்பது வந்து மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
இல்லை, எந்த வெற்றியும் நம்ம அவங்கள்ட்ட கேட்கணும், எந்த பொருளுக்கு விலை குறைஞ்சிருக்குன்னு கேட்கணும். நம்ம வந்து டெய்லி கடைக்கு போகிறோம், பொருட்கள் வாங்குறோம். இப்போ அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா அவங்க கடைக்கு போகிறது இல்லைன்னு நினைக்கிறேன். கடைக்கு போயிட்டு பொருள் வாங்கக்கூடிய எந்த பொருளுக்காக விலை குறைஞ்சிருக்கா இல்லை. வியாபார பெருங்குடி மக்கள் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இன்றைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களும் மோடி அரசும் எடுத்திருக்கக்கூடிய தவறான பல்வேறு நடவடிக்கைகளினால் இந்தியாவினுடைய பண மதிப்பு வந்து உலக சந்தையில் கீழே இறங்கி இன்றைக்கு டாலருக்கு தான இந்திய ரூபாயின் மதிப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு. எங்களால் வியாபாரம் பண்ண முடியலை, அந்த இன்ஃப்ளேஷனை ஈடுபடுத்தக்க எங்களால் முடியலை, அதனால எங்களால் விலைவாசியை குறைக்க முடியாது, இது கொஞ்சம் தான் குறைச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. நம்ம மார்க்கெட்டில் பார்க்க எங்கேயும் விலை குறைஞ்சா தெரியலை. நீங்கள் வந்து ஒரு பக்கத்தில் இவங்க ஒரு மிகப்பெரிய கேள்வி மக்கள் வைக்கிறார்கள், அதுக்கு பதில் சொல்லணும். அந்த கேள்வி என்னவென்றால், யார் Gst உயர்த்துறது, யார் Gst குறைச்சது? அப்போ நீங்களே Gst உயர்த்தி போட்டு மக்களுடைய பணத்தை வந்து அப்படியே உறிஞ்சி விலைவாசியை உயர்த்தி எல்லாவற்றையும் பண்ணீங்க. இப்போ நீங்களே குறைக்குது. நீங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் பிரசிடென்ட் அட்வைசர் சொல்லுகிறார், 3 பேருக்கு லாபம் செய்வதற்கு தான் இவங்க வந்து குரூட் ஆயிலை வாங்கினாங்க ரஷ்யாவிலேருந்து மிக குறைந்த விலைக்கு. மிக குறைந்த விலைக்கு குரூட் ஆயில் வாங்கி இந்தியாவில் பெட்ரோலை மிக உயர்ந்த விலைக்கு விற்காங்க. அப்போ இந்த மக்களுக்கு இந்த குரூட் ஆயில் இவர்கள் குறைச்சி வாங்கினால எந்த பிரயோஜனமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு யாருக்குமே இல்லை. இப்போ அவங்க டாரிஃப் போட்டோன்னா அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ண, திசை திருப்புவதற்கு இவர்கள் இப்படி நாடகம் ஆடுகின்றார்கள். இவங்க விலை குறைச்சது யாருக்கும் போர்டு வைக்க சொல்லாங்களா? என்ன போர்டு வைக்க நமக்கு தெரியாது. எங்கே விலை குறைஞ்சிருக்கா நீங்களே சொல்லுங்க தம்பி. ஆனால் இது வந்து ஒரு ஏமாற்று தந்திரத்தை இன்றைக்கு அவர்கள் வந்து பன்னாட்டு முதலாளிகளுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் தான் பணியாற்றுகின்றார்கள் என்பது உலக அரம்பிலேயே ஒரு பச்சையாக வெளிப்படையாக தெரிய வந்திருக்கிறது. அதை மூடி மறைப்பதற்குள்ள ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் இந்த Gst நான் கருதுறேன்.
அதிகமா இருக்கு.
2026 தேர்தலில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு விஜய் சொல்றாரு.
தம்பி, நாங்கள் இதில் பற்றி பேச ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும் ஃபீல்டு தலைவர் என்ன இருக்குன்னு. திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய சொந்த பலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. நாங்கள் வந்து ஒரு வலுவான கட்சியாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் எந்த கட்சி தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தினாலும் திமுகவை ஒரு எதிரியாக வச்சு பேசுறாங்க. நீங்கள் வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது அவரை பற்றி சொல்லுவார்கள், அவர் வந்து என்றைக்குமே பக்கத்தினுடைய நம்முடைய செய்தியினுடைய தலைப்புச் செய்தி அவர்தான் என்று இருக்கும். அது திமுக கொண்டிருக்கின்ற ஒரு பாரம்பரியம். திமுக தலைவர்கள் திமுக தான் தலைப்புச் செய்தியாக இருக்கும். அதில் எல்லாரும் அதை வச்சு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் அதை பற்றி கவலைப்படலை. இந்த இயக்கம் வலுவாக இருக்குது.
இபிஎஸ் டெல்லி போறாரு, அதை
இந்த இயக்கத்திற்கு நல்ல கட்டமைப்பு இருக்குது. மக்கள் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உள்ள திட்டத்தை நீங்கள் பாருங்க தம்பி, என்ன அற்புதமான திட்டம். இன்னைக்கு வந்து இந்த உதவுங்கரங்கள் திட்டம் எல்லாம் நீ யோசிச்சு பார்க்க முடியாது. ஏழை எளிய பிள்ளைகள் வந்து ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் ஒரு தாய் உள்ளத்தோடு ஒரு தலைவர் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு திட்டம் இன்றைக்கு வந்திருக்கிறது. இதெல்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்களா?
இல்ல, நீங்க என்ன திட்டம் வச்சாலும் வாக்கு திருட்டுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்களே, அவங்க வந்து அதுல உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து புகுந்தாங்கன்னா என்ன பண்ண முடியுமா?
5 ஆண்டுகளுக்கு பிறகு
அதுக்கு என்ன வாய்ப்பு?
வாக்கு திருட்டை எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழுமையாக தன்னை தயார்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா கிராமங்கள்லேயும் வாக்கு திருட்டை எதிர்த்து உறுதியோடு நாங்கள் நிற்போம் என்ற உறுதிமொழியை மக்கள் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிஜேபியினுடைய வாக்கு திருட்டு வேலையெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது, எடுபட நாங்கள் விடமாட்டோம். போதும்.
4.5 ஆண்டுகளுக்கு பிறகு
இபிஎஸ் டெல்லி போறாரு, இதை எப்படி பாக்குறீங்க?
இபிஎஸ் அடிக்கடி போட்டு தம்பி, அவர் இருந்த சமயத்தில் போய் தமிழ்நாட்டு நிதி வாங்குக்கு தவறிட்டாரு. இப்போ எதிர்கட்சி போயிட்டு எடுத்துட்டு வரட்டு. அந்த அமித்ஷா இசத்துக்கு அங்கே தானே போனோம், டெல்லிக்கு தானே போனோம், இங்கே இல்லை, அதில் போயிட்டு வரட்டு.
அதிகமான.